சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஓத வேண்டிய ஒரு சின்ன சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப அழகிய சூறா. அல்லாஹு இதில் நிறைய முன்மாதிரிகளை வைத்திருக்கான். நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய கணவராகட்டும் நம்மளுடைய குழந்தைகளாகட்டும், அவர்களை கொண்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டுருக்கு. நாம் நிம்மதியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது எல்லாமே அவர்களை கொண்டு தான். ஆனால் அவர்கள்னால தான் நமக்கு நிறைய நேரங்களில் வந்து நிம்மதி போகக்கூடிய காரியங்கள் நடந்துட்டுருக்கு. ஒன்றா அவர்கள் தீனுடைய விஷயத்தில் ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லாட்டினா நம்மளிடத்துல வந்து பாசமாகவோ இல்லை உண்மையாகவோ நேர்மையாகவோ இருக்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அப்படி இல்லாட்டினா கூட அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருந்துட்டு இருக்கும். அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அதுவும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் வந்து அவர்கள் நமக்கு கஷ்டம் கொடுக்குறதுன்னு ஒரு பக்கம் இருக்குது. அந்த கஷ்டத்தை பற்றி நிறையா பேர் வந்து கமெண்ட்ல சொல்லிகிட்டே இருக்காங்க. என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, தொழுக மாட்டேங்கிறாங்க, என் கணவர் என்னிடத்துல அதிகமாக வந்து வாக்குவாதத்திலே ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொன்னாலும், இன்னும் ஒரு சிலர் வந்து பார்க்கும்போது என்னுடைய பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும், அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு வரணும், நல்ல ஒரு வருமானம் வரணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய வாழ்க்கைக்காகவும் கவலைப்படுறாங்க. இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சூறாவை ஓதுங்க. இதன் மூலமாக அவர்களுக்கான உயர்வும் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களை திருத்தக்கூடியதாகவும் இந்த சூறா. அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட முன்னேற்றத்தையும் பார்க்கலாம், அதே நேரத்தில் அவர்களுடைய உயர்வையும் நம்ம பார்க்கலாம். இரண்டையுமே தரக்கூடிய ஒரு அழகிய சூறா. அந்த சூறா தான் சூரா அல் ஆதியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறா. இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 30ஆம் ஜுசூல கடைசியாக வரக்கூடிய சூறாக்கள்லாம் சிறிதாக வரும்ல, அதில் ஒரு சூறாவாக இது இருக்குது. ஆனால் இதில் அல்லாஹு அழகிய முன்மாதிரிகளை வைத்திருக்கான்னு நம்ம சொன்ன முதலே அந்த முன்மாதிரிகள் என்ன அப்படிங்கிறது தெரிந்துவிட்டு இந்த சூறாவை ஓதுங்க. சூறா வெறும் சின்ன சூறா தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தே ஓதிக்கலாம், நிறைய பேருக்கு மனப்பாடமாக கூட இருக்கும். ஆனால் ஓதும் போது நம்ம பலனடையணும்னா அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தங்களை நாம் உள்வாங்கி அதை ஓதணும். இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதை நினைவில் வைத்து நீங்கள் ஓதுங்க. எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணுங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். முதல்ல நான் இதில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை சொல்லிடுறேன். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூறாவின் மூலமாக குதிரையை வைத்து மனிதனுக்கு வந்து அல்லாஹ் உபதேசம் கொடுக்குறான். எப்படி ஒரு குதிரை தனக்கு மேலே உட்கார்ந்துருக்கக்கூடிய எஜமானுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்குதோ, கடிவாளம் போட்ட மாதிரி நேராக தன்னுடைய பார்வையை செலுத்துதோ, முன்னேறி முன்னேறி செல்கிறதோ, அதே மாதிரி ஒரு அடியானும் அல்லாஹுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நேராக தன்னுடைய பார்வையை செலுத்தி எந்த பக்கமும் திசையை திரும்பாமல் சைத்தானுடைய ஜின்னுடைய ஊசலாட்டங்களுக்கெல்லாம் மாட்டாமல் வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போகணும். எப்படி அந்த குதிரை வந்து போர்க்களத்துக்குள்ள நுழையும் போது எந்த ஒரு பயமும் இன்றி தன்னுடைய எஜமானன், அதாவது மேலே உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த குதிரை ஓட்டுநருடைய பேச்சை கேட்டு அந்த களத்துக்குள்ள முதல்ல கால் எடுத்து வச்சு ஓடுதோ, தன்னுடைய உயிர் போயிடும் அப்படிங்கக்கூடிய பயம் கூட இல்லாமல் போர்க்களத்துக்குள்ளே அது பிரவேசிக்குதோ, அதே மாதிரி தான் ஒரு அடியான் அல்லாஹுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் எல்லாவற்றையுமே தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் ஒவ்வொரு வரியாக அந்த சூறால குதிரையை சொல்லி சொல்லி அல்லாஹும் நம்மளுக்கு படிப்பினை கூறுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குதிரைக்கு எப்படி வந்து ஒரு போர்க்களத்தில் போர் செய்யக்கூடிய நேரத்தில் வந்து நடந்து கொள்ளுதோ அதே மாதிரி தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய ரப்பிடத்துல நடந்து கொள்ளணும். இந்த உலகம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு போர்க்களம், அதில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத குதிரை வந்து எப்படி வந்து போர்க்களத்தில் நடந்துச்சோ அதோட கம்பேர் பண்ணி அல்லாஹ் சொல்கிறான். அதுலேயும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல்ல போர்க்களத்துக்குள்ளே யார் போவா? குதிரை தான் போர்க்களத்துக்குள்ளே முதல்ல போகும். அதுக்கு மேலே உட்காந்துருக்கக்கூடிய எஜமான் கூட அதுக்கப்புறம் தான் அந்த போர்க்களத்துக்குள்ளே நுழைவான். ஏதாவது ஒரு தாக்குதல் வந்தால் யாருக்கு முதல் இழப்பு இருக்கும்? குதிரைக்கு தான் முதல் இழப்பு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு மேலே உட்காந்துருக்கக்கூடிய எஜமானனுக்கு கூட இருக்கும். இருந்தாலும் அந்த குதிரை எப்போதுமே அந்த போர்க்களத்திலேருந்து பின்வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு அடியான் எவ்வளோ இழப்புகளை சந்திச்சாலும் சரி, எவ்வளோ சிரமங்களை இந்த உலகத்தில் பார்த்தாலும் சரி, அல்லாஹுடைய கட்டளையிலிருந்து பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். குதிரை மற்ற எந்த திசையிலையும் வந்து பார்வையை செலுத்தாமல் முன்னேறி முன்னேறி களத்துக்குள்ளே போய்கொண்டே இருக்கும், எதிரியை தோக்கடிச்சிட்டே இருக்கும். அப்படியே ஒரு பக்கம் ஆரம்பிச்சா இன்னொரு கடைசி வரையுமே வந்து தன்னுடைய பார்வையை நேராக செலுத்தும். அதே மாதிரி நாமளும் இந்த உலக ஆசை பாசைகள் எல்லாம் நம்மளுடைய பார்வையை செலுத்தாமல் நம்ம நேராக பிரவேசிக்கணும்னு சொல்லி அல்லாஹ் உவமை கூறிய சூரா தான் இந்த சூரா. இந்த சூரா ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை கொடுக்கக்கூடியதாகவும் இன்னும் அல்லாஹுடையும் அவனுடைய தீனுடவும் நாம் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதை எடுத்துரைக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. அப்ப இந்த சூறாவே மனிதனுக்கு நேர்வழி காட்டுவதற்காகவே இறக்கப்பட்ட சூறா, மனிதனுடைய வாழ்வியலையே வந்து மாற்ற சொல்லி வந்த சூறா. இப்படிதான் நீங்க நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப நாம் என்ன கேட்டுட்டு இருக்கோம்? அவர்களுக்கு நேர்வழி வரணும், அவர்கள் முன்னேறணும், அவர்கள் உயரணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமா? இந்த சூறாவை நம்ம ஓதும் போது அவர்களுக்கு நேர்வழி கிடைக்குது. இதன் பொருட்டால் நமக்கு அவர்கள் முன்னேறாங்க, அவர்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகுது. அது தீனுடைய விஷயத்திலேயாக இருந்தாலும் சரி, துனியாவுடைய விஷயத்திலேயாக இருந்தாலும் சரி. இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் தர்ஜுமா எடுத்து சும்மா ஒரு தடவை படிச்சு பாருங்க. தினமும் 7 முறை ஓதிவாங்க. 7 முறை ஓதி இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, இது உங்களுடைய கணவருக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ யாருக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அவர்களுக்கு ஓதி ஊதி விடலாம். அப்படி இல்லைன்னா ஓதி தண்ணீரில் ஊதி கூட கொடுக்கலாம். இல்லை அவர்கள் வந்து இதையெல்லாம் விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்னு இருந்தால் நம்ம இதை ஓதி விட்டு நீங்கள் துவா செய்து கொள்ளலாம். யா அல்லாஹ், என்னுடைய கணவரையும் குழந்தையும் இதே போல நேர்வழியில் செலுத்தி தீனுடைய விஷயத்திலும் துனியாவுடைய விஷயத்திலும் வெற்றியடைய செய்வாயாக, நீ பொருந்தி கொள்ளக்கூடிய அடியார்களாக மாற்றிக்கொள்வாயாகன்னு சொல்லிட்டு அவர்களிடத்துல இருக்கக்கூடிய குறைகளையும் சொல்லி நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு நிச்சயமாகவே அவர்களிடத்துல சீக்கிரமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் செஞ்சு கொள்ளுங்க. அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.